அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வரும் மக்களே. ஏன்னா வாயில் திடீர்னு புண்ணு வந்துச்சு, இருந்தாலும் வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு எய்மில் தான் போடுறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. ஆயத்துல் குர்சி ஓதுவதன் சிறப்பு. ஆயத்துல் குர்சி இருக்குல்ல, அல்லாஹ் லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அந்த சூரா ஓதுனா, அந்த வசனம் ஓதுனா என்ன நன்மை என்று அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கணும். அல் குர்ஆனில் அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனமாக இடம்பெற்றுள்ளது ஆயத்து குர்சி ஆகும். இதை ஓதுவதற்கு பல்வேறு சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், பர்லான கடமையான தொழுகைக்கு பிறகும் ஆயத்து குர்சியை ஓதுவாரோ அவர் சொர்க்கத்திற்கு செல்வதை மரணத்தை தவிர வேறு எதுவும் தடுக்காது. மரணம்தான் தடையா இருக்குமே வழிய வேற எதுவும் தடுக்காது. அதனால அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு தொழுகை பர்ல தொழுகைக்கு பின்னாடியும் துவா கேட்கும் பொழுது ஆயத்து குர்சியும் ஓதி அல்ஹம்துலில்லாஹ் துவா கேட்க முயற்சி பண்ணுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அபு உமாமார் அலி அவர்கள். நூல் நசாயி குப்ரா தொள்ளாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின்னாடியும் தொழுத உடனேயே பர்லு தொழுத உடனேயே எந்திரிக்காம ஓ கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் உட்காந்து தொழுவ தொழுவ முடிஞ்சதும் துவா கேட்டு அந்த இடத்துல ஒரு சும்மாவே நீங்க அஞ்சு நிமிஷம் உட்காந்துருந்தீங்கன்னா மலக்குமார்கள் உங்களுக்காக இங்க எதிர்க்கிற வரைக்கும் உங்களுக்காக அந்த இடத்துல தொழுகைக்குரிய இடத்துல நீங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னா துவா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்க இங்க அமல் செஞ்சாலும் சரி செய்யாட்டி போனாலும் சரி உங்களுக்காக மலக்குமார்கள் துவா கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் மேல மலக்குமார்கள் கண்ணியத்தோட இருப்பாங்க. அல்லாவுக்காக உட்கார்ந்துருக்காங்களே, இடத்த விட்டு போகாம, எவ்வளவோ அலுவல் மக்களுக்கு இருக்கும், அந்த அலுவலெல்லாம் விட்டுட்டு தொழுகைக்காக இறைவனை வணங்குறதுக்காக இந்த மக்கள் வந்திருக்காங்களேன்ட்டு அந்த மக்களுக்காக ஒவ்வொரு மனிதர் அந்த இடத்துல உட்கார்ந்து கலந்தா அவங்களுக்காகவும் துவா செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி மலக்குமார்கள் துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை நீங்களும் பெறணும், நானும் பெறணும். நான்லாம் தொழுது முடிச்சு ஒரு பத்து நிமிஷமாவது நான் துவா கேட்பேன் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும். அல்ஹம்துலில்லாஹ் நீங்களும் துவா கேட்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.